மகத்துவம் நிறைந்த margazhi மாதம் ஒரு நாள் இதை செய்யுங்கள், ஒரு வருடம் கோவில் சென்ற புண்ணியமும் தானம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். margazhi மாதம் அப்படின்னாலே எல்லா கோவில்கள்லையுமே பெரிய கோவில்கள்ல இருந்து சின்ன கோவில்கள் வரைக்குமே அந்த காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடக்கும், அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். ஏன்னா இந்த margazhi மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கே உகந்த ஒரு மாதம். அதனால தான் நமது முன்னோர்கள் எந்த மங்கள நிகழ்ச்சிகளையுமே இந்த மாதத்தில் வந்து செய்ய மாட்டாங்க. அந்த கவனம் முழுவதும் அந்த இறை வழிபாட்டிலேயே இருக்கணும் அப்படின்றதுனால தான். ஏன்னா தேவர்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுனால இந்த மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அது ஆயிரம் மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தையும் அந்த பலன்களையும் அள்ளி கொடுக்கும். அதே போல தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு முறை இந்த margazhi மாதத்தில் செய்தால் ஒரு வருடம் கோவிலுக்கு சென்ற அந்த புண்ணியமும் தானம் செய்த அந்த புண்ணியமும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.